நம்ம இந்த பிபி சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஹைப்பர் டென்ஷனாலே உயர் ரத்த அழுத்தம் தான். இருக்கிறத விட அதிகமாக இருக்கிறது ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம். அது ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று எசென்ஷியல், இன்னொன்று வந்து Secondary hypertension. இப்போ Secondary hypertension அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ரேர் ஃபார்ம் தான். ஒரு நல்லா இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு யங் ஏஜ் இருக்கவங்க திடீர்னு அவருக்கு ஒரு பிபி ஷூட்டப் ஆயிடுச்சு, ரொம்ப அதிகமாக இருக்கு, பெருசாக ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்காது, எதுவுமே இல்லாத இந்த மாதிரியான சடன் ஆன்செட் பிபி அதிகமாகுது, திடீர்னு கண்ணுல பார்வை இழப்பு ஏற்படுது ஒருத்தருக்கு, பார்த்தா பிபி செக் பண்ணால் ரொம்ப அதிகமாக இருக்கு பிபி. சில சமயம் நம்ம ரெகுலராக கொடுக்குற மெடிசன்ஸ் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணாது, பிபி கண்ட்ரோல் ஆகாது. நார்மலாக கொடுக்குறோம், ஹையர் டோஸ்ல கொடுத்து பார்ப்போம், கொடுத்து பார்த்தோம் சில பேருக்கு கண்ட்ரோல் ஆகலை, பிபி மட்டும் அதிகமாயிட்டே இருந்ததுன்னா அப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் வந்து Secondary hypertension. Secondary ஹைப்பர் டென்ஷன்னா வேற ஏதோ ஒரு காஸ் இருக்கு, அதனால பிபி ஏறிடுச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு பார்த்துக்கோங்களேன், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஜெனரலாக பிபி இருக்கும். ஆனால் சில திடீர்னு பிபி எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும், சடனாக அவங்களுக்கு ஒரு பிபி ரொம்ப அதிகமாகும், சுகர் வேல்யூஸ் வேகமாக ட்ராப் ஆகும், லோ சுகர் ஆயிடுவாங்க. இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா சிகேடி இல்லைன்னா டிகேடி, டயபெட்டிக் கிட்னி டிசீஸ். சுகர்னால கிட்னி டேமேஜ் ஆகி போச்சு, டேமேஜ் ஆனதால் செயலிழந்து போச்சு, கிரேட் வேல்யூ அதிகமாக ஆரம்பிக்கும், அவங்களுக்கு பிபி அதிகமாகிடும். இது காஸ். கிட்னி பார்த்தீங்கன்னா நிறைய நீர் கட்டி சேர்ந்து போய் கிட்னியை ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைஞ்சு போகுது, அதனால பிபி அதிகமாகும். இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு போகக்கூடிய ரத்த குழாயில ப்ராப்ளம் வந்திருக்கும். அந்த கிட்னிக்கு போகிற ரத்த குழாய் வந்து சுருக்கமாக இருக்கும், அதனால ரத்த ஓட்டம் சரியா போகாது, கிட்னி ஃபங்க்ஷன் மால் ஃபங்க்ஷன் ஆகும், என்டையர் சேஞ்சஸ் உடல்ல மெட்டபாலிசமே மாற ஆரம்பிச்சிடும், பிபி அதிகமாகிடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ஷூ கிட்னிஸ், ரெண்டு கிட்னி சேர்ந்து இருக்கும். இந்த மாதிரி ஆனது இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யங் ஏஜா இருப்பாங்க, பார்த்தா பிபி ரொம்ப ஹையா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த இதுவை வந்து ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணணும். இது ஒரு பக்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஏப்னியா. சில பேருக்கு பிபி என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் வராது, எவ்வளோ மாத்திரை கொடுத்தாலும் கண்ட்ரோல் வராது. கடைசியில் என்னன்னு செக் பண்ணி பார்த்தா நல்ல ஒபேஸா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த கொரட்டை ஒரு பிரச்சனை, கொரட்டை நம்ம நித்திரையில கரில் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போட்டோம். இந்த ஸ்லீப் ஏப்னியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏப்னியா இருக்கும்போது அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணும், அந்த தூக்கத்தில் அந்த கொரட்டையை கண்ட்ரோல் பண்ண செக் பண்ணி கண்ட்ரோல் பண்ணால் இவங்களுக்கு பிபி வந்து நார்மலாக ஆரம்பிக்கும். இது இல்லாமல் சில எண்டோக்ரைன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இதெல்லாம் secondary BP hypertension. And then medications ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில கோல்டுக்கு எடுக்கிற மாத்திரைங்க பார்த்தீங்கன்னா டெரிஃபிலின் ஒரு மாத்திரை இருக்கும், அது நம்ம எடுத்தோம்னா படபடப்பு அதிகமாகும், அதனால கூட கொஞ்சம் பிபி எலிவேட் ஆகலாம். சால்புட்டமால் அந்த மருந்து, இது சாதாரணமாக கோல்டுக்கு எடுக்கிற கூடிய மருந்துகள் வந்து பண்ணும். நார்மலாக வந்து நம்ம பர்த் கண்ட்ரோல் பில்ஸு இதெல்லாம் இருந்தும் பிபி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அண்ட் then சில யங் ஏஜ்ல பிபி கொஞ்சம் அதிகமாக, லேடிஸ்க்கு பிபி கொஞ்சம் அதிகமாகுது யங் ஏஜ்லன்னா அவங்க ப்ரெக்னென்ட்டாக இருக்காங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணோம். சில சமயம் ப்ரெக்னன்சியும் அவங்களுக்கு பிபியை கொஞ்சம் அதிகப்படுத்தும். அவனா ரூட் காசை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா பிபி ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சு வந்துடும்.
இந்த Essential hypertension அப்படி கிடையாது. அது வந்து லைஃப் லாங் மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியதாக தான் இருக்கும் அவங்களுக்கு. இது உள்ள இருக்கக்கூடிய ரத்த குழாய்ல ஏற்படைய சுவர்கள்ல, அப்புறமா வந்து ஹார்ட்ல, இதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால பிபி ஏற்படுது. இது வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம செகண்டரி ஹைப்பர் டென்ஷன்ல பார்த்தோம். அடுத்து எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட் Hypertension ஒன்று இருக்கு, மாஸ்க்ட் Hypertension ஒன்று இருக்கு. ஒயிட் கோட் Hypertension அப்படின்னா டாக்டர்ஸ் ஆஃபீஸ் வராங்க, டாக்டர்ஸ் பார்க்கும்போது சில பேருக்கு பிபி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு படபடப்பு இருக்கும். டாக்டர் ஹாஸ்பிட்டல் போகும்போதே சில பேருக்கு இது வரத்தான் செய்யும். அப்போ செக் பண்ணி பார்த்தா எப்போ அவங்களுக்கு செக் பண்ணாலும் டாக்டரோ இல்லை சிஸ்டரோ இல்லை ஹாஸ்பிட்டல் உள்ள எப்போ செக் பண்ணாலும் அவங்களுக்கு பிபி அதிகமாக காமிக்கும். ஆனால் வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிபி இருக்காது. ஸோ இது உங்களுக்கு உடனே நம்ம உங்களுக்கு பிபி தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுக்கக்கூடாது. நம்ம இதை ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி நம்ம செக் பண்ணிட்டு தான் மெடிசன்ஸ் இனிஷியேட் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். சில பேர் மாஸ்க்டு Hypertension சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் வரும்போது ரொம்ப நார்மலாக இருப்பாங்க, டாக்டர் எனக்கு ஒன்றும் இல்லை செக் பண்ணி பார்த்தா, ஆனால் அவங்களுக்கு பிபிக்கு உண்டான எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் அவங்களுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கும், ஹார்ட்ல ப்ராப்ளம், இசிஜியில் சேஞ்சஸ் இருக்கும், இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்போ எங்கேயும் செக் பண்ணி பார்த்தா அவர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறா இருக்கும், ஒர்க் பண்ணுற பிளேஸ், ஒர்க் பிளேஸ் ப்ரெஷர், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறமா ஒர்க் வேற அதர் ஃபேமிலி இஷ்யூஸ், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவருக்கு வீட்டில் போய் பிபி அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷனாக இருந்தாலும் சரி, மாஸ்க்ட் ஹைப்பர் டென்ஷனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறது ஹோம் பிபி மானிட்டர் தான் ரொம்ப யூஸ்ஃபுல். அதை நம்ம எப்படி பண்ணணும், யாருக்கு பண்ணால் நல்லது, யார் யார் எப்போல்லாம் பண்ணலாம், செக் பண்ணுறதுக்கு என்ன முறை, எப்போ செக் பண்ணணும், இதை பற்றியாக நம்ம வந்து பேசும்போது நம்ம தனியாக அதுக்கான ஒரு வீடியோ போட போகிறோம். இப்போ நம்ம அடுத்து வர ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிபினால ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ்ன்றதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.